தனுசு ராசிக்கு புரட்டாசி மாசம் எப்படி சார் இருக்கும்?
புரட்டாசி மாசத்துல வந்து தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால காரியத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய, அதுவும் கச்சிதமான வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஒண்ணு, இந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதுக்கு மேல
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுட்டு வர்றோம். அந்த வகையில வழக்கம் போல நிகழ்ச்சியில யார் இணைந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவி புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நான் போன நிகழ்ச்சியிலே சொன்ன மாதிரி உங்களோட ஒரு ஒரு வீடியோஸ்லையுமே நீங்க ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு பலன் சொல்றப்போ ஒரு மனுஷனை வந்து நல்ல மனிதனா மாற்றுறதுக்கு என்னெல்லாம் சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையுமே நீங்க சொல்றீங்க சார். இந்த மாத பலன்ல நம்மளோட தனுசு ராசிக்கு எப்படி சார் இருக்கு?
அதாவது ராசி பலன் சொல்றோம் அப்படிங்கிறத விட இந்த கலிகாலத்தை பொறுத்தளவுக்கு ஒரு மனுஷாளுக்கு வந்து கல்வி எவ்வளவு முக்கியமோ, இந்த கலிகாலத்துல வந்து கல்வி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி காலம் முழுவதும் காலா காலத்திற்கு பண்பாடு முக்கியம் அப்படிங்கிறது நம்ம நிகழ்ச்சியுடைய முக்கியமான ஒரு அம்சம். அந்த அம்சம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நிகழ்ச்சியில வந்து நிறைய சிரத்தை எடுத்து சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மாறாம உங்களுடைய ராசி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போதுமான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில இந்த புரட்டாசி மாசத்துல வந்து தனுசு ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால காரியத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய, அதுவும் கச்சிதமான வெற்றிகளை நிச்சயமாக சந்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். ஒண்ணு, இந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு அப்படிங்கிறதுக்கு மேல இந்த சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானாதிபதியா இருக்கிறது இன்னொரு சிறப்பு. ஒரு பாக்கிய ஸ்தானாதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்தார்னு வைங்களே, பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த பணம் பணம் அப்படிங்கிற விஷயத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பணத்துக்கு மேல பணத்தையும் கொடுத்து அந்த பணம் தகுந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து நமக்கு வந்து திருமண சம்பந்தப்பட்ட பாக்கியத்தை, புத்தர பாக்கியத்தை, கல்வி சம்பந்தப்பட்ட பாக்கியத்தை, சமுதாயத்தில் கௌரவம் சம்பந்தப்பட்ட பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியமான மாதமாக தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதம் அமையும் ஒரு சிறப்பு. இந்த சூரிய பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பாக்கியத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறத விட பத்தாம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறதுனால அரிய பெரிய அம்சங்களை கொடுக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கையில இப்ப சாதாரணமா வந்து ஒரு சில டிவி சேனல்ல வந்து ஒரு சில பேர் வளர்ந்த பெரியவங்க பேட்டி கொடுக்கும் பொழுது கவனிச்சு பாருங்க, நான் வாழ்க்கையில நல்லா இருக்கும்னு நினைச்சேன், ஏதோ ஒரு சொந்த வீடு, நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு வாகனம் அப்படி நினைச்சேன், ஆனால் இந்த அளவுக்கு வரும்னு நினைச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இதுக்கு வந்து முயற்சி மட்டுமே சொல்ல முடியாது, கல்வி மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களே நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு அமானுஷ்ய வளர்ச்சி கிடைக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய நேர்த்தி அப்படிங்கிற கீர்த்தியை கொடுக்கக்கூடிய மாதமாக தனுசு ராசிக்கு அமைய போகுது. பொதுவாகவே தனுசு ராசியை சேர்ந்த உங்களுக்கு தாராளமான மனசு ஏராளமா இருக்கும். ஆனால் தாராளத்துக்கு தகுந்த ஒரு தனவரவு கிடைச்சுதான்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காம இருக்கும். ஊருக்கெல்லாம் புத்தி சொல்லி உங்க வாழ்க்கை வந்து அப்படிங்கிறது வந்து ஒரு கவலைக்கிடமா இருக்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாம அந்த ஊருக்கு முன்னாடி புத்தி சொன்ன நீங்க வந்து கஷ்டப்படும் பொழுது உங்களுடைய புத்தியை வாங்க அவங்க வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கும் பொழுது அதுவே ஒரு கவலையா இருக்கும் இல்லையா? ஊருக்கெல்லாம் புத்தி சொல்லி ஊர்ல உள்ளவங்கெல்லாம் உங்களை மதிக்கும் பொழுது சொந்த வீட்டில் உள்ளவங்களே உங்களை மதிக்காம இருக்கக்கூடிய சூழல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி மதிக்காம இருந்தவங்க முன்னாடி மிகப்பெரிய மதிப்பு மரியாதையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்கு அமைய போகுது. நமக்கு நல்லது நடக்குமா, நல்லது நடக்காதா, நாம சொன்ன அறிவுரையெல்லாம் மற்றவங்களுக்கு பலிதமாகுது, நமக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா? அந்த அமைப்புக்கெல்லாம் அடியோடு விலகி மிகப்பெரிய நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய, நாளும் பொழுதும் மாதம் முழுவதும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது அப்படிங்கிறது உண்மை. இது எல்லாவற்றுக்கும் மேலாக மாத ஆரம்பத்தில் வந்து இரண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத நட்பு, தேவையில்லாத ஆசா பாசம், அதாவது இந்த இடத்துல வந்து இது பண்ணோம் அப்படின்னா மூணு மடங்கு நன்மை கிடைக்குங்கிற ஆசை வார்த்தை இருக்கும். கையில் இருக்கிற குழந்தை அல்லது வயிற்றில் இருக்கிற குழந்தை நழுவி விழுற மாதிரி நல்லது பேசுவாங்க. ஆனால் அது நல்லதாக இருக்காது அப்படிங்கிற விஷயத்தை புரியக்கூடிய நாளாக மாதத்தில் முதல் இரண்டு நாள் இருக்கும். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாத அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய திறமையான வெளிப்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னோட ஜாதகத்துக்கு என்னோட ராசிக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சொன்னப்ப தனுசு ராசிக்கும் ஒரு அளவுக்கு எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்கு, ஆனா வந்து எனக்கு இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதம் கிரக கோச்சாரப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அப்ப ராசி அப்படிங்கிறது ஒரே ராசியில பல கோடி பேர் இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. ஒரே ராசி நிறைய பேருக்கு வரும், ஒரே நட்சத்திரம் நிறைய பேருக்கு வரும், ஒரே லக்னம் நிறைய பேருக்கு வரும். ஆனால் ஒரே ஜாதகம் இன்னொருவருக்கு வாராது அப்படிங்கிற உண்மையை நம்ம நிகழ்ச்சியில பல ஆண்டுகளாக சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகப்படி ஏதாவது கோளாறு, ஏதாவது தடை அல்லது ஏதாவது தகராறு இருந்தது அப்படின்னா அந்த தகராறுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து வரலாறு படைக்கக்கூடிய பாக்கியத்தை ஆன்மீகம் கொடுக்கும் அப்படிங்கிறத உண்மை. அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட நெறிமுறைகளில் வந்து தனுசு ராசியை சேர்ந்தவங்க இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கும் பொழுது மிகப்பெரிய திருப்பு முனைகள்.
திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி திருச்செந்தூர் சென்று வந்தால் திருப்பமும் கிடைக்கும், விருப்பப்பட்ட திருப்பங்களும் கிடைக்கும், வாழ்க்கை முழுவதும் திருப்தியும் கிடைக்கும் அப்படிங்கிறது திருச்செந்தூர் போய் வரும்பொழுது தெரியும். அந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலமாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானை வந்து செவ்வாய்க்கிழமை நாள் அல்லது வியாழக்கிழமை நாளில் வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக புண்ணியமாக மிக மிக கண்ணியமாக வாழக்கூடிய தகுதி மிகுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
சரி, இப்போ பார்த்தோம் அப்படின்னா நீங்க சொன்னதுல வந்து என்ன மாதிரியான மக்களுக்கிட்ட உஷாரா இருக்கணும் அப்படின்றதையுமே சொன்னீங்க. என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தா வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றதையுமே சொன்னீங்க. இது கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அப்படி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்காக மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், ராசி பலன்லாம் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அல்லது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.